saregamapaseason5 ஓட கிராண்ட் ஃபினாலே நேத்து ரொம்பவே பிரம்மாண்டமா நடந்து முடிஞ்சிருக்க நிலையில இப்போ சமூக வலைத்தளங்கள்ல பல கருத்துக்கள் வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. அதுல குறிப்பா உண்மையான டைட்டில் வின்னர் சுஷாந்திகா இல்ல அப்படின்ற மாதிரியும் ரிசல்ட்டா மாத்திட்டாங்க அப்படின்ற மாதிரி பல விமர்சனங்கள் போயிட்டு இருக்க நிலையில இத பத்தி முதன்முறையா ஒன் ஆஃப் the ஃபைனலிஸ்டான பாடகி சிவானி அவர்கள் சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க அப்படி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். ஜீ தமிழ்ல ஒளிபரப்பாயிட்டு வந்த saregamapaseason5 நிகழ்ச்சி பல கோடி தமிழக ரசிகர்களுக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு நிகழ்ச்சியா இருந்துட்டு வந்துச்சு. மேலும் இந்த சீசனோட கிராண்ட் ஃபினாலே ரொம்பவே பிரம்மாண்டமா நேத்து முடிவுக்கு வந்திருக்கு. அதுல பாடகி சுஷாந்திகா தான் டைட்டில் வின்னர் அப்படின்னு சொன்னதும் சில ரசிகர்கள் வாழ்த்துக்களையும் பல ரசிகர்கள் எதிர்மறையான கருத்துக்களையும் தான் சொல்லிட்டு வராங்க. அதுல சில பேர் உண்மையான டைட்டில் வின்னர் சிவானி தான் அப்படின்னும் வேணும்னே ரிசல்ட்டை கடைசி நேரத்துல மாத்திட்டாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு வராங்க. இந்த நிலையில இப்போ இத பத்தி பாடகி சிவானி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, saregamapaseason5ல எனக்கு வாய்ப்பு கிடைச்சத நான் பெரிய பொக்கிஷமா பாக்குறேன். இந்த நிகழ்ச்சி மூலியமா எனக்கு லட்சக்கணக்கான புது உறவுகள் கிடைச்சிருக்காங்க. எப்படியாவது நல்லா பாடி இந்த சீசனோட டைட்டில் வின்னரா வரணும் அப்படின்னு தான் ரொம்பவே ஆசைப்பட்டேன். ஆனா அது நடக்கல, கஷ்டமா தான் இருக்கு. அதே சமயத்துல சுஷாந்திகா வின் பண்ணதுல எனக்கு ஹாப்பி தான். மேலும் என் மேல உள்ள அளவு கடந்த பாசத்துல சில பேர் என்னை ஏமாத்திட்டாங்க, ரிசல்ட் எல்லாம் மாத்தி சொல்லிட்டாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு வரீங்க. அப்படிலாம் எதுவுமே நடக்கல. என்னை விட அவங்க பெட்டரா பாடினால அவங்க வின் பண்ணிட்டாங்க. யாரும் இத தப்பா பேசாதீங்க. எனக்கு கொடுத்து வச்சது அவ்வளவுதான். எனக்கு அதை விட விலை மதிப்பற்ற உங்களோட அன்பு கிடைச்சிருக்கு, அதுவே எனக்கு கிடைச்ச பெரிய வெற்றியா பாக்குறேன் அப்படின்னு ரொம்பவே எமோஷனலா சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க சிவானி சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.